திமுகவினுடைய குரல் தான் என்னுடைய குரல் என்று சொல்லுகின்ற நிலைக்கு வந்துவிட்ட பிறகு தனி கொடி தேவையில்லை என்று ஆகிவிட்டது. சும்மா வெட்டியாக சின்னத்திற்கு அவருடைய மகன் இவ்வளவு அருகே எழுதியிருக்க வேண்டாம். திமுகவுக்கு வாக்களித்தாலும் ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கும் சுரண்டுவதற்கும் தான் பயன்படுமே தவிர உங்களுடைய காரியங்களை எடுத்து நிறுத்துவதற்கு அது பயன்படாது.
இல்ல, பாஜகவுக்கு எதிராக ஒரு உறுதியான நிலைப்பாட்டு தான் திமுக இருக்கிறதா காட்டிக்கிறாங்க.
எதிர்ப்பினால் உங்களுக்கு பலன் கிடைத்ததா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஸ்டாலின் ஆட்சிக்கு வர முடிகிறது, எம்எல்ஏ ஆக முடிகிறது, எம்பி ஆக முடிகிறது என்பதை தவிர அவர் தடுத்து நிறுத்துவதற்கோ
அது அவர்கள் bjp க்கு தானே சாதகமா போய் முடியும்.
bjp க்கு தான் சாதகமாகும். நீட்டை கொண்டு வந்தவரே காந்தி செல்வன், அவர் திமுக மந்திரி.
பார்வையா அந்த நீட்டு வேற, இவங்க சொல்ற நீட்டு வேறன்னு சொல்றாங்க.
அது என்ன நீட்டு? அது எதுக்காக மத்திய அரசாங்கத்துக்கு போகுது? உங்களை உங்களுடைய கையில தானே இருக்க வேண்டியது. எல்லாரும் ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது ரேங்க் வருகிறார்கள், ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள்.
கல்வி கொள்ளைக்காக தான் நீட்டை எதிர்க்கிறாங்கன்னு சொல்றீங்க.
படிச்சு
அப்போ
அதுல ஒன்று ஐயமே இல்லை. ஆயிரம் கோடி சந்தை அது.
இல்ல, கல்வி உரிமை பொதுப்பட்டியலுக்கு போனது
பொதுப்பட்டியலுக்கு இந்திரா காந்தி போன பிறகு எதற்காக அவர்கள் கூட்டி சேர்ந்தாய்? சேர்கின்ற போது ஏன் இதை கொள்கையாக வைக்கவில்லை?
இல்ல, நீங்க மறுபடியும் டூ ஜி சொல்றீங்க, அதுதான் நிரூபிக்கப்படலையே. மறுபடியும் நீங்க அந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு நேரம் இல்ல.
என்ன நிரூபிக்கப்படவில்லை என்று சொன்னால் வழக்கு நடக்கிறது, நிரூபிக்கப்படவில்லை. கீழ்கோட்டில் கீழ்கோட்டில் அறுபது, மேல்கோட்டில் என்ன ஆகும்?
இல்ல, விடுதலை அவங்க விடுதலை வெளியே வந்துட்டாங்க. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் pala karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். மதிமுகவினுடைய முப்பதாவது பொதுக்குழு நேற்று நடந்தது. அவருடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் பேசும்போது, இனி நம்மளுடைய முடிவுகள் அனைத்துமே திமுகவோடு தான், திமுகவுடைய முடிவோடு தான் நாம் இனி தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக எதிர்ப்பிலிருந்து வந்தவராக வைகோ அவர்களை சொல்லுவாங்க. இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறத எப்படி பார்க்கறது?
அதாவது வைகோ இந்த முடிவை பல காலத்திற்கு முன்னால் எடுத்திருந்தால் டிஆர் பாலு அந்த உயரத்தை அடைந்திருக்க மாட்டார். வைகோ தான் அடைந்திருப்பார். திமுகவின் மத்திய மந்திரியாக தொடர்ந்து இருந்திருப்பார். தொடர்ந்து இருந்து இவருடைய திமுகவின் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்திருப்பார். ஆனால் வைகோவின் எழுச்சியை ஒரு ஆபத்தாக பார்த்தால் கருணாநிதி. எப்படி சம்பத் போன்றவருடைய எழுச்சி தன்னுடைய அரசியலுக்கு எதிரானது என்று கருணாநிதி கருதினாரோ, நெடுஞ்செழியன், சம்பத் போன்றவர்களெல்லாம் ஒப்புரப்படுத்துவதில் அக்கறை உடையவராக இருந்தாரோ, அதுபோல் தன் மகனுக்கு பாதையை செப்பனிட்டு வைக்க வேண்டும் என்று கருதியவர் பாதைக்கு தடைக்கல்லாக இருந்த வைகோவை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். ஈழத்திற்கு சொல்லாமல் போனார் வந்தார் என்பதை பெரிதாக ஆக்கி வைகோவினுடைய தலைமையை திமுகவில் உருவாக்குவதற்காக விடுதலை புலிகள் என்னை கொலை செய்ய முயல்கிறார்கள் என்கின்ற கட்டம் வரையிலும் அவர் போய், கருணாநிதி போய் கேவலப்படுத்தி அவரை வெளியே அனுப்பினார்.
இவருக்காக பல பேர் செத்தே போனார்கள், தீக்குளித்து செத்து போனார்கள், நாலு பேர் தீக்குளித்து செத்து போனார்கள். அது கருணாநிதியினுடைய செயலுக்கு எதிரானது, திமுகவினுடைய போக்குக்கு எதிரானது. அப்படி உருவான வைகோ நடையாய் நடந்தால் தமிழ்நாடு முழுவதும் என்னவெல்லாம் செய்தார். ஒரு ஒரு இயக்கமாக செயல்பட தெரிந்தவர், நல்ல ஆள்தான். ஆனால் கடைசியில் விடுதலை புலிகளுக்கு ரொம்ப உதவியாக இருந்தார். அந்த இயக்கத்தை சார்ந்து அவர்களுக்கு துணை போனார். அதெல்லாம் சிறப்பு தான். ஆனால் கடைசியிலே எங்கு வந்து சேர்ந்து விட்டார் என்றால், திமுகவினுடைய குரல் தான் என்னுடைய குரல் என்று சொல்லுகின்ற நிலைக்கு வந்துவிட்ட பிறகு தனி கொடி தேவையில்லை என்று ஆகிவிட்டது. சும்மா வெட்டியாக சின்னத்திற்கு அவருடைய மகன் இவ்வளவு அழுகை எழுதியிருக்க வேண்டாம்.
ம் இல்லை, இந்த இடத்தை நோக்கி வந்ததுக்கு என்னங்க காரணம்?
உதய இயலவில்லை, கட்சி நடத்த இயலவில்லை என்கின்ற நிலை வந்திருக்கும். அவருக்கு உடல்நலம் இல்லாததால் தான் இத்தகைய முடிவெடுத்தார் என்று சொல்லுகிறார்கள் அவருக்கு வேண்டியவர்கள். ஆனால் இயலவில்லை. ஒரு போராளியாக நிலை பெற்று நின்றவர் இருபத்தைந்து ஆண்டுகள் கட்சியை கட்டி கடைசியிலே அந்த கட்சி வாழும் தோலுமாகி அது போய் ஒரு மகனுக்கு ஒரு எம்பி சீட்டோடு முடிந்து போகின்ற கட்டத்திற்கு வந்து விட்டது என்று சொன்னால் அது ஒரு பெரிய தோல்வியான அரசியல் தான்.
நான் தொண்டர்களுடைய நலனோடு தான் நான் பார்க்கிறேன் அப்படின்றாரு.
இல்லாவிட்டால் அவர் ஒரு நல்ல போ எல்லா தொண்டர்களும் போய்விட்டார்களே, எல்லா தொண்டர்களும் போய் கடைசியில் கொஞ்சம் பேர் மிஞ்சி இருக்கிறார்கள் என்பதை தவிர அவர்கள் எப்பொழுதும் எல்லா கட்சிக்கும் அப்படி இருப்பார்கள். ரொம்ப அடிமட்டமாக கொஞ்சம் பேர் இருப்பார்கள். வடிகட்டியது போக வெளியேறியது போக போக கடைசியாக கொஞ்சம் பேர் இருப்பார்கள். அவர்கள் அந்த தனி மனித பற்று. ரெண்டாவது, இருந்த இடத்துல இருந்து விட்டு போவோம், இனிமேல் எங்கே போவது, இங்கேயாவது நம்மளை முகம் தெரிந்தவராக அவர் இருக்கிறார் என்று கருதி இருப்பார்கள். ஆகவே அதல்ல, என்ன நோக்கம்? திமுக என்கின்ற படுமோசமான மக்கள் விரோத சக்தியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியை தொடங்கி கடைசியிலே அந்த கட்சியின் கொள்கை தான் என்னுடைய குரல், ஸ்டாலினுடைய குரல் தான் என்னுடைய குரல் என்று சொன்ன பிறகு அப்புறம் மதிமுகவுக்கு தனி கொடி தேவையில்லை. இத்தகைய நிலையிலே தான்
திராவிடத்தினுடைய திராவிடம்ங்கிற கொள்கையோட இன்னைக்கு காப்பாற்றக்கூடிய இடத்துல இன்னைக்கு திமுக தான் இருக்குது, பாஜக வீழ்த்தினா திமுகவோட தான் நம்ம இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாரு.
அதெல்லாம் உண்மை இல்லை. பாஜகவை எதிர்த்திருப்பதற்கு இப்பொழுதைய நிலையில் திமுக அணி இருக்கிறது என்றாலும் கூட வேறு யாரும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய பாஜகவோடு எல்லாரும் இணைந்த நிலையில் இல்லை. முதல்ல இந்த முஸ்லீம்களுக்கு எந்த விதத்தில் இந்த திமுக உதவியாக இருந்திருக்கிறது? இவர்களுக்கு முத்தலாக்குக்கு எதிராக சட்டம் போட்டு மூன்றாண்டு தண்டனை என்றார்கள். அந்த சட்டத்தை எதிர்த்து பெரிய கிளர்ச்சிகள் நடத்தி மக்களை திரட்டி மக்களிடம் எவ்வளவு கொடூரமாக ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இது போன்ற சட்டங்கள் போடப்படுகின்றன என்பதை விளக்கமாக செய்திருக்கிறீர்களா நீங்கள்? இதை எப்பொழுதாவது எங்கு பார்லிமெண்ட்டில் எதிர்த்து போட்டார்கள், வெளியே வந்தார்கள் என்பது போதுமானதா என்று கேட்கிறேன்.
எதிர்க்க தானே செஞ்சாங்க சார். ம்
இப்போ வெளியே வந்து நீட்டுக்கு எதிர்ப்பு செய்கிறாய், ஆனால் பார்லிமெண்ட்டில் சொல்லி மக்களிடம் அந்த கருத்தை கொண்டு வர வேண்டும், அந்த கிளர்ச்சி உணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், அரசாங்கம் செயல்பட முடியாதவர்கள் தடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களே, ஆனால் இதை முஸ்லீம்களுக்கு நீங்கள் செய்திருக்கிறீர்களா? முஸ்லீம்களுக்கு இது புரிகிறதா என்று கேட்கிறேன். நான் சொன்னேன், உத்தரப்பிரதேசத்தில் இருபது சதவீதம், மேற்கு வங்காளத்தில் முப்பது சதவீதம், தமிழ்நாட்டில் ஏழு எட்டு சதவீதம் கிறிஸ்துவர்கள் மீதம். ஆக இத்தகைய நிலையில் தமிழ்நா இந்தியா முழுவதும் நீங்கள் முப்பது கோடி பேர் இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு நல்ல யோசனை சொல்கிறேன். நான் காந்தியை பின்பற்றுகிறேன் என்ற முறையில் சொல்கிறேன். நீங்கள் எத்தனை தடவை திமுகவுக்கு வாக்களித்தாலும் ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கும் சுரண்டுவதற்கும் தான் பயன்படுமே தவிர உங்களுடைய காரியங்களை எடுத்து நிறுத்துவதற்கு அது பயன்படாது.
இல்ல, பாஜகவுக்கு எதிராக ஒரு உறுதியான நிலைப்பாட்டு தான் திமுக இருக்கிறதா காட்டிக்கிறாங்க.
இருங்க, நான் சொல்வதை கேளுங்க. அந்த எதிர்ப்பினால் உங்களுக்கு பலன் கிடைத்ததா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஸ்டாலின் ஆட்சிக்கு வர முடிகிறது, எம்எல்ஏ ஆக முடிகிறது, எம்பி ஆக முடிகிறது என்பதை தவிர அவர் தடுத்து நிறுத்துவதற்கோ பெருவாரியான மக்களிடம் ஒரு கிளர்ச்சி மனப்பான்மை ஏற்படுத்துவதற்கோ அவர் எப்பொழுதாவது முயன்றிருக்கிறாரா?
இல்ல, ஒரு தேர்தல் அரசியல் கட்சிக்கு அந்த எல்லை தானே சார் இருக்க முடியும்.
அது இல்லை எல்லை. நான் சொல்கிறேன், அது அவனுக்கு எல்லையாக இருக்கட்டும். அவனை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு நீ முக்க வேண்டாம், நீ முக்க வேண்டாம். உன்னுடைய காரியம் உனக்கு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஆளிலே நீ நில் என்று நான் முசல்மானுக்கெல்லாம் சொல்லுகிறேன். முப்பது கோடி முஸ்லீம்களும் ஒன்று சேருங்கள். இனிமேல் திமுக வந்து என்ன, bjp bjp வரக்கூடாது, மக்களை மதவெறியாக பிரிவுபடுத்தக்கூடாது, சிறுபான்மை மக்களுக்கு தீங்கிழைக்கப்படக்கூடாது. இதுதான் உங்களுடைய கொள்கை. நீங்கள் சொல்லுங்கள். முப்பது கோடி பேர் இருக்கிறோம் நாங்கள். எந்த தேர்தலிலும் இனிமேல் நாங்கள் பங்கு கொள்ள மாட்டோம். ஏனென்றால் எங்களுக்கு எதிரான சட்டங்கள் பெரும்பான்மையான வாக்கெடுப்பால் நிறைவேற்றப்படுகிறது. என்றைக்கு இந்தியாவில் நாங்கள் ரெண்டாந்தர குடிமக்களாக இருக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறதோ அதிலே நாங்கள் வாக்களித்து என்ன ஆக போகிறது? எங்களுடைய வாக்குக்கு ஒரு மதிப்பும் இல்லை. எங்களுடைய உரிமை, எங்களுடைய எங்களுக்கு எதிரான சட்டங்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இல்லை. எல்லாவற்றிலும் நாங்கள் ரெண்டாந்தர குடிமக்களாக நடத்தப்படுகிறோம். வாக்களிப்பதில் மட்டும் என்ன சமமான குடிமகனாக நாங்கள் இருக்கிறோம்? வாக்களிக்கவில்லை. நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஒரு தீங்கும் செய்யவில்லை, ஒரு எதிர்ப்பும் செய்யவில்லை. நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டோம், யாருக்கும் வாக்களிப்பதில்லை. இந்தியா என்பது சிறுபான்மை மக்களுக்கான உணர்வுகள் இவ்வளவு modi யை தவிர மற்றவர்களெல்லாம் எல்லாரும் எதிர்ப்பதாகத்தானே சொல்லுகிறார்கள். எதிர்த்து மக்களிடம் கிளர்ச்சியை உண்டு பண்ணுவதோ அல்லது நாட்டிலே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கோ இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் முடியும். வெட்டி நீட்டுக்கு ஆயிரம் கற்று கத்துகிறார்கள், இவர்களுக்காக கத்துவதில்லை. நான் சொல்கிறேன், முப்பது கோடி பேரும் வாக்களிக்காதீர்கள், பேசாமல் இருங்கள். உங்களுடைய வியாபாரத்தை பாருங்கள், வேலைக்கு போங்கள், உங்களுடைய குடும்பத்தை நடத்துங்கள், அப்படியே இருங்கள். உலகம் கவனிக்கும். முப்பது கோடி பேர் ஒரு நாட்டில் நாலில் மூன்று பங்கு, நாலில் ஒரு பங்கு, நாலில் ஒரு பங்கு வாக்களிக்காமல் ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் இயங்க முடியாது.
ம்.
நீங்கள் உங்களுக்கு நல்ல வேலையாக ஓரளவுக்கு தொகையாவது இருக்கிறீர்கள் நீங்கள். ஆகவே நீங்கள் வாக்களிக்காவிட்டால் அமெரிக்கா பார்க்கும், ஐரோப்பா பார்க்கும், எல்லா முஸ்லீம் நாடுகளும் பார்க்கும்.
ம்.
நம்முடைய மக்கள் சமமான உரிமை பெறாதவர்கள் என்கின்ற காரணத்தினாலே இந்த சமமான உரிமை வரவே வராது என்று தான் ஜின்னா அத்து கொண்டு போனார். அவர் சொல் வாக்குறுதி உண்மையாக ஆகிவிட்டது.
அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக நேரு ஏராளமான சலுகைகளை அவர்களுக்கு அளித்து தனிச்சிறப்புடைய மாநிலமாக காஷ்மீரை ஆக்கி இந்தியா உண்மையான சமயச்சார்பற்ற நாடாக ஆக்க வேண்டும் என்று விரும்பிய அவர்தான் உண்மையான செக்குலரிஸ்ட். அதுக்கு பிறகு இவர்களெல்லாம் வாக்கு வங்கி அரசியல் தான். ஆகவே bjp க்கு எதிராக இருக்கிறவனெல்லாம் modi க்கு எதிராக இருக்கிறவன், ஆகவே எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றவன் என்ற நிலைப்பாட்டால் உங்களுக்கு பத்தாண்டுகளாக எந்த பலனும் கிடைக்கவில்லை.
ம். ம். ம்.
ஆகவே நான் சொல்கிறேன், நீங்கள் ஒத்துழையாமை செய்யுங்கள். You don't go cooperate with this government, you don't go to booths, you don't vote.
ம்.
ஒன்றும் செய்ய வேண்டாம், பேசாமல் இருங்கள், ஒன்றும் போராட்டமெல்லாம் செய்ய வேண்டாம். முப்பது கோடி பேரும் வாக்களிக்கவில்லை என்பது உலக செய்தியாகும். அவ்வளவு பேரும் நெருக்கடி கொடுப்பார்கள்.
ம். சரிங்க, இப்போ நீங்களே சொல்லும் போது சொன்னீங்க.
அப்பொழுது உன்னுடைய உரிமையை நீ பெறுவாய். இல்லாவிட்டால் உலகத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களாக நாம் இருக்கிறோம் என்பது உலக செய்தியாக ஆக்குவது உன்னுடைய முக்கியமான கருத்தாக இருக்க வேண்டும். அதன் மூலம் நீ வெற்றி பெற முடியும். பிறகு அத்தனை தேசங்களும் அழுத்தம் கொடுக்கும், இந்தியாவுக்கு கொடுக்கும்.
ம். திமுக வந்து நீட்டுக்கு கொடுக்கிற அந்த முக்கியத்துவம் மாதிரி அந்த அழுத்தம் மாதிரி இஸ்லாமியர்கள் பிரச்சனையை கொடுக்கறது இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, இஸ்லாமியர்களுக்கு இதை விட கொடுக்க வேண்டும்.
இப்ப நீட்டு விஷயத்துல இல்ல, நீட்ல உறுதியாக திமுக இருக்குங்கிறதா உங்க கரு பார்வையா?
நீட்டுக்கு என்ன அவர் இல்லை இல்லை, நீட்டை கொண்டு வந்தவரே காந்தி செல்வன். அவர் திமுக மந்திரி, காங்கிரஸ் ஆட்சியில் அவர் கூட்டணியில் இருந்தார். ஆகவே இதை என்ன செய்தார்கள் என்றால் நீட்டை சட்டமாக கொண்டு வரும். உங்களுக்கு வெட்கமே இல்லை. கல்வி தமிழ்நாட்டை சார்ந்தது, மாநிலம் சார்ந்தது. அந்த கல்வியில் ஒரு பகுதியை கொண்டு போய் உன்னுடைய மந்திரியாக இருந்த காந்தி செல்வன் ரெண்டாயிரத்தி பத்தில் இதை கொண்டு வருகிறார். கொண்டு வருகின்ற போது
திமுக ஆட்சி உள்ள வரையும் அது நடைமுறையில் இல்லை, தமிழ்நாட்டுல இல்ல. இல்ல
வரும்ல, மெது மெதுவாகத்தானே வரும். பிறகு கோர்ட்டுக்கு நாலு பேர் போகிறான், கோர்ட்டில் வழக்கு நடக்கிறது, இழுத்து கொண்டே வருகிறது. அப்புறம் கோர்ட் ஒன்று சொல், நான் சொல்கிறேன், இது இது ஒரு நல்ல கேள்வியா என்று நீங்கள் ஒரு ஆங்கராக சிந்திக்க வேண்டும். நடைமுறையில் எதுக்கு இதை கொண்டு போய் காண்டு கோலை தொப்புளுக்குள் விட்டுக் கொள்கிறாய் என்று கேட்கிறேன் நான். செய்தது யார்? அந்நியனா? எதிரியா? நீதானே செய்தாய்.
அந்த நீட்டு வேற, இவங்க சொல்ற நீட்டு வேறன்னு சொல்றாங்க.
என்ன நீட்டு? அது எதுக்காக மத்திய அரசாங்கத்துக்கு போகுது? உன்னோட உன்னுடைய கையில் தானே இருக்க வேண்டியது. கல்வி என்பது உன்னுடைய கையில் தானே இருந்தது. ஆற்காடு வீராசாமியை வைத்து பணம் வசூல் பண்ணது நீங்கள் தானே. அப்புறம் எதுக்கு அதை கொண்டு போய் அங்கே வைக்கிறாய்?
இல்லைங்க.
நாம் காலகாலத்துக்கும் அங்கே மந்திரியாக இருப்போம், கூட்டணி இருக்கும், காங்கிரஸ் இருக்கும், நாமும் ரெண்டு ஜி இருக்கும், எல்லாம் இருக்கும், நீட் இருக்கும், நாமும் அதில் பார்த்து கொள்ளலாம்.
சரி, அன்னைக்கு கொண்டு வந்தா இன்னைக்கு மனமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு அதோடைய தீமையை உணர்ந்து
மனமாற்றம் என்ன என்று சொல். நீ அன்றைக்கு கொண்டு வந்தது எந்த முட்டாள்தனத்தின் அடிப்படையில் என்பதை நீ ஒப்புக்கொள்ள வேண்டும்.
ம்
காந்தியாக இருந்தால் சொல்வார், I committed a Himalayan blunder என்று சொல்வார். நான் ஒரு இமயத்தவரை செய்து விட்டேன் என்று சொல்வார். வர்ணாசிரமத்தை ஆதரிப்பார், பிறகு மறுப்பார்.
இன்னைக்கு மக்
எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்வார். நீ நீட்டை கொண்டு வந்ததினுடைய சிறப்பு என்ன?
இல்லை, இன்னைக்கு அதோடைய தீங்கை இன்னைக்கு அதோடைய தீமையை உணர்ந்துட்டாங்க.
எதனாலே இது மத்திய அரசாங்கத்துக்கு தீ இருங்க, நீங்க கொண்டு வந்ததுனால நீங்க கொண்டு வந்ததுனால தானே உன இந்த தீங்கு வந்தது.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல தொடர்ந்து நீட்டுடைய அழுத்தத்தை தமிழ்நாடு தானே கொடுக்குது.
ஒரு க மாநில அரசு கையில் இருக்க வேண்டிய கல்வியை கொண்டு போய் எதற்காக மத்திய அரசு கையில் கொடுத்தாய்? எதுக்கு உன்னுடைய மந்திரியை விட்டு அதை சட்டமாக்கினாய்?
அதற்கு பிறகு நீனே மந்திரி சபையில் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருந்தால் கூட்டணி அரசாங்கத்தில் அதை செய்ய முடியுமா? முடியாது. இப்போ அங்கே நிறைவேற்றுவது, அவனுக்கு தாளம் போடுவது, பிறகு கோர்ட்டுக்கு போவது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார் கருணாநிதி. எங்கேயா உண்டா? எங் எங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே போக வேண்டாம். அதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலே அவனால் நிறைவேற்ற முடியாது. எப்படி நிறைவேற்ற முடியும்? அப்போ ஈழத்தமிழனை சாகடிப்பதற்கு நீ காங்கிரஸோடே இருப்பாய், சிங்களவனோடு கூட்டு சேருவான் காங்கிரஸ், படையை அனுப்புவான், ஈழத்தை அழிப்பான், நீ கூட இருப்பாய், கீழேயும் ஆட்சியில் இருப்பாய், மேலேயும் ஆட்சியில் இருப்பாய். உனக்கு எந்த தமிழனை பற்றி பேச்சு தான் தமிழன். ஈழம் அழிந்ததற்கு காரணமே திமுக தான்.
ம்.
அதே மாதிரி நீட்டு வந்ததற்கு காரணம் திமுக தான்.
இன்னைக்கு அதை எதிர்த்து நிக்கிறாங்களே, இப்ப இந்தியா முழுமைக்கு வந்தால் அரசு
எதிர்த்து நிற்பதற்கான காரணத்தை வெளிப்படையாக அவர்களிடம் கேட்டு சொல்லுங்கள். எனக்கு எனக்கு தெரிய நீட்டை எதிர்ப்பதற்கு ஆயிரம் கோடி சந்தை பறிபோய்விட்டது என்பது இப்பொழுது இப்படி எதிர்கட்சியாகவே காலமெல்லாம் ஆகிவிடுவோம்.
என்ன காரணம் இருக்கும்?
நாம் மத்திய அரசாங்க எந்த மக்கள் இருக்காங்க?
மக்கள் போராட்டம், மக்களுடைய அழுத்தம், அதுல இருந்து வரலையா?
ஒரு மக்களும் கிடையாது. எல்லாரும் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது ரேங்க் வருகிறார்கள். ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள்.
ம்.
தமிழ்நாட்டிலே ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள். எழுபத்தி ஐயாயிரம் பேர் தேர்ச்சி அடைகிறார்கள். பத்தாயிரம் பேருக்கு தான் இடம் கிடைக்கிறது. மீதி உள்ளவனுக்கெல்லாம் இடம் வாங்கி கொடுத்து விட்டாயா? பத்தாயிரம் அறுபதினாயிரம் பேர் இடம் பெற முடியாமல் வெளியே நிற்கிறான். நீ மூன்றரை லட்சம் பேர் ப்ளஸ் டூ படித்தவனையெல்லாம் நீட்டுக்கு தகுதி உடையவன் என்று ஆக்கு. மறுபடியும் பத்தாயிரம் பேர் தானே அதில் இடம் பெற முடியும். நீ பள்ளிக்கூடத்தை பெருக்க மாட்டாய், கல்லூரியை பெருக்க மாட்டாய், பத்து பேருக்கு கூட இடமளிக்க மாட்டாய். அப்புறம் அவனுக்கு ஏன் இருக்கிறது, எனக்கு இருந்தால் ஆற்காடு வீராசாமி மாதிரி ஒரு மந்திரியை வைத்துக்கொண்டு அறிக்க முடியுமே என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறதே தவிர நான் இதற்கு யோசனை சொல்றேன். எல்லாவற்றிலும் தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் தன் போக்கில் யோசனை சொல்லக்கூடிய ஆற்றலுடையது.
ம்.
அந்த கட்சி சொன்னது, ருஷ்யாவிலே எட்டாயிரம் பேர் தமிழ் பயிற்சி மொழிக்கு உள்ளவனும் கூட எடுத்துக்கொள்கிறான். விதிக்கு மீறிய கட்டணம் இல்லை, உன்னை போல் லஞ்சம் வாங்குகிறவன் இல்லை அவன். ஆகவே அங்கே படிப்பதற்கு வங்கிகளில் கடன் கொடுக்க சொல்லி இந்த மாணவர்களெல்லாம் அனுப்பு. நீ ரஷ்யாவை விட முன்னேறிய நாடு இல்லை, நீ ரஷ்யாவை விட சிறந்த கல்வியை கொடுக்கின்றவன் இல்லை. ஐரோப்பாவில் இருக்கிறது. சீனா பிறந் மிகச்சிறந்த கல்வியை வழங்குகிறான். சீன கல்வி இன்றைக்கு உலகத்தின் சிறந்த கல்வியாக ஆகியிருக்கிறது. அவன் அமெரிக்காவோடு போட்டி கொடுக்கின்ற இடத்துல இருக்கிறான். அங்கே ஏராளமாக இடம் இருக்கிறது, அனுப்பு. இவர்கள் எல்லோருக்கும் கடன் கொடு வங்கிகளில். அரசு பின்னால் இருந்து உத்தரவாதம் கொடு. அவன் திரும்ப வந்து சம்பாதித்து கட்டட்டும். வீதிக்கு ரெண்டு டாக்டர் வரட்டும். இந்த அப்பல்லோக்களெல்லாம் நீங்களெல்லாம் ஒருவனாவது அரசு மருத்துவமனைக்கு போகிறீர்களா? அப்பல்லோவுக்கு போவீர்கள், காவிரிக்கு போவீர்கள், நாடு முழுவதும் பிரம்மாண்டமாக இருக்கிற மருத்துவமனைகள் தான். இது என்ன இவ்வளவு பெரிய தொழிலாது? மனிதனுக்கு தொண்டு செய்ய வேண்டிய கடமை அது. இந்த நாட்டிலே அசோகன் காலத்தில் மற்ற காலங்களிலெல்லாம் மருத்துவமனைகள் இலவசமாக மக்களுக்கு பணியாற்றின. ஏன் நீ அரசு மருத்துவமனையை பெருக்குவதில்லை? அங்கே போனால் பெரிய சந்தை கடையாக இருக்கும். அதற்கு பயந்தே பல பேர் அதற்கு போவதில்லை. நீ சிறந்த வரு மருத்துவம் என்றால் நீ அங்கே போக முதலில். உன்னுடைய குடும்பத்தில் உன் தகப்பனார் உன்னுடைய யாராவது போயிருக்கிறீர்களா அங்கே? எந்த மந்திரியாக போகிறான்? அவ்வளோ பேரும் அப்பல்லோ கதவைத்தானே தட்டுகிறீர்களா? அப்புறம் என்ன ஆகும்?
ஜெயலலிதா அப்பல்லோ, கருணாநிதி அப்பல்லோ மாதிரி காவேரி, இப்படி அவ்வளவு பேரும். நான் சொல்கிறேன், உன்னுடைய க அரசு மருத்துவமனை தகு த தகுதி உடையதாக இல்லை, நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பாக இல்லை என்று நீ நினைத்தால் மக்களுக்கு என்ன நிலை? ம்
இதை நீ நீட்டோட எப்படி நீங்க சேர்த்து சொல்றீங்க இந்த விஷயத்த?
எது இல்லை, எந்த ஒன்றிலும் உனக்கு அக்கறை இல்லை, மருத்துவமனையில் அக்கறை இல்லை. நீட்டுக்கு நான் சொல்லுகிறேன், ஏராளமான மாணவர்களை உருவாக்குவதற்கு உன்னிடம் பணம் இல்லை, தனியாரும் இதற்கு மேல் கட்டுவதற்கு தயாராக இல்லை. அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப எளிய வழி, ரஷ்யாவெல்லாம் கூப்பிடுகிறான், சீனா கூப்பிடுகிறான், அனுப்பு, ஐந்து ஆண்டுகள் படித்து விட்டு வரட்டும்.
ம்.
உன்னுடைய படிப்பை விட அது மட்டம் என்று சொல்லி நீ என்னை செருப்பாலடி ஏற்றுக்கொள்கிறேன் நான்.
ம்.
ஆகவே உலகம் பூராவும் படிப்பதற்கு எளிய வழி இருக்கிற போது உன்னுடைய நாட்டில் கோடிக்கணக்கான ரூபாயை தனியாருக்கு கொடுத்து நீ இதை பெறுவதை விட, ஜெகத் ரட்சகன் கல்லூரியிலும் எஸ்ஆர்எம்மிலும் மற்றவற்றிலும் பெறுவதை விட குறைந்த தொகைக்கு ரஷ்யாவிலே பெறலாம், சீனாவிலே பெறலாம், ஐரோப்பிய நாடுகளிலே பெறலாம். நீ வங்கியில் கடன் வாங்கி கொடு மாணவனுக்கு, போகின்றவனெல்லாம் அங்கே போ. நீட்டில் தேடிவிட்டு அறுபதனாயிரம் பேர் நிற்கிறானே, இவனை முதல்ல அனுப்பு.
ம்.
எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் தான் தேரலாம் என்று சொன்னால் அப்புறம் என்ன நீ பெரிய கல்லூரி நடத்துகிறாய்? நீ என்ன பெரிய நீட்டுக்கு நீட்டு வந்ததினால் பன்னெண்டாயிரம் பேர் ஆக போறானா?
ம்.
நீ பணம் அடிக்கலாம், சந்தை உன் கைக்கு வரும், ஆயிரம் கோடி ரூபாய் சந்தை. இந்த பத்தாயிரம் பேரும் உனக்கு கொடுத்து அழுவான். இப்பொழுது அந்த லஞ்சம் கிடையாது. அதிகாரிகள் கொஞ்சம் பேர் தவறு செய்கிறார்கள் என்று இப்பொழுது கண்டறியப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கிறார்கள் என்பது வேறு. நான் கல்வி, மருத்துவம் எல்லாமே தமிழ்நாட்டின் கையில் இருக்க வேண்டும் என்பதற்காக கட்சி தொடங்கியவன் தான். அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை. நீ சொல்வதற்கு காரணம் வேறு, நான் சொல்வதற்கு காரணம் வேறு. நீ அப்பல்லோ மருத்துவமனைக்கு போகிறவன், நான் அரசு மருத்துவமனையை விரும்புகிறவன். நான் அரசு கல்லூரியிலே, அரசு பள்ளிக்கூடத்திலே, சாதாரண சம்பளம் கட்டாத பள்ளிக்கூடத்திலே தான் நான் படித்து வந்தேன். அதனாலே நீ வேறு போக்கு. நீங்கள் வாழ்கின்ற முறை ஒரு பெரிய பூர்சுவா முறை. நீங்கள் உங்களுடைய சௌரியம், வசதி எல்லாவற்றையும் நீங்கள் தனித்து பார்த்துக் கொள்வீர்கள். நீங்கள் பேசுவது மட்டும்தான் பிற்பட்ட வகுப்பு என்று பேசுவீர்களே சார்.
இல்ல, கல்வி கொள்ளைக்காக தான் நீட்டை எதிர்க்கிறாங்கன்னு சொல்றீங்க அப்போ.
அதில் ஒன்று ஐயமே இல்லை. கல்விக் கொள்கை ஆயிரம் கோடி க ஆயிரம் கோடி சந்தை, அது வெறும் சாதாரண சந்தை இல்லை. அதற்காக அந்த சந்தை நம்மிடம் வந்தால் நம்ம நம்முடைய வசதிக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாமே. முட்டாள்தனமாக அந்த காலத்தில் காந்தி செல்வனை வைத்து இந்த தப்பை நாம் செய்து விட்டோமே. இந்த பாம்புக்கு பால் ஊற்றியது நாம் தானே. இப்பொழுது இந்த பாம்பு வந்து வேறு ஒருவன் பாம்பாட்டி கைக்கு வந்து விட்டது. அந்த பாம்பை உண்டாக்கியது நீங்கள் தான், உயிர்ப்பித்தது நீங்கள் தான், பால் ஊட்டியது நீங்கள் தான். அது பெரிதாக வளர்ந்த பிறகு பாம்பாட்டி மாறிவிட்டான். இப்பொழுது உங்களுக்கு பாம்பாட்டியோடு சண்டை.
ம்.
இந்த தீமையை உண்டாக்கியது நீங்கள் தான் என்று நான் சொல்லுகிறேன்.
ம்.
ஆகவே இதை நூறு முறை எடப்பாடி சொல்லிவிட்டார், நாட்டில் இருக்கணும்னு சொல்லிவிட்டான். ஒரு முறை பதில் சொல்லி பார்ப்போம். காந்தி செல்வன் எதற்காக இந்த நீட் தேர்வை பாராளுமன்றத்தில் சட்டமாக கொண்டு வந்தார்? ஒரு பதில் சொல். என்ன நாங்கள் நினைத்தோம், என்ன இப்பொழுது நடக்கவில்லை என்று சொல். அந்த மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம்.
நீ தானே கல்வியை கொண்டு போய் அவன் கையில் கொடுக்குறாய். நீ என்ன சுய உரிமை பேசுகிறாய்?
அது எமர்ஜென்சி காலத்துல போனதுன்னு தானே சொல்றாங்க.
எமர்ஜென்சியா? ரெண்டாயிரத்தி பத்தில் போனுச்சுங்கிறேன் எமர்ஜென்சியா?
இல்ல இல்ல கல்வி உரிமை பொதுப்பட்டியலுக்கு போனது.
பொதுப்பட்டியலுக்கு இந்திரா காந்தி போன பிறகு எதற்காக அவர்கள் கூட்டி சேர்ந்தாய்? சேர்கின்ற போது ஏன் இதை கொள்கையாக வைக்கவில்லை? கல்வியையும் மருத்துவத்தையும் எங்களுக்கு தர வேண்டும், மாநிலங்களுக்கான உரிமையை தர வேண்டும், தந்தால் மட்டுமே உங்களோடு கூட்டு சேர முடியும் என்று எப்பொழுதாவது நீயோ அதிமுகவோ சொல்லியிருக்கிற. அதிமுகவை நீங்கள் கட்சியாக நினைப்பதில் விட்டு விடுங்கள். நீ சொன்னாயா? பெரிய கொள்கை பேசுகிறாயே, சொன்னாயா?
ம்.
நான் சொல்லுகிறேன், எப்பொழுது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று சொன்ன நீங்கள், அவன் நம்மை சுரண்டுவதற்காக ஆளுகிறவன், நம்முடைய உரிமை அதிலே இல்லை என்று பேசிய நீங்கள், அந்த அரசாங்கத்திலே பங்கு கொண்டு சமமாக ஒரு மன்மோகன் சிங் அரசாங்கத்தை கவிழ்க்கிற அளவுக்கு ரெண்டு ஜி ஊழல் புரிய முடிஞ்ச நீங்கள், ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம் கோடி அடிக்க முடிந்த நீங்கள் எவ்வளவு ஆற்றல் உடையவர்களாக ஆகிவிட்டீர்கள் அந்த அரசாங்கத்திலே.
இல்ல நீங்க மறுபடியும் டூ ஜி சொல்றீங்க, அதுதான் நிரூபிக்கப்படலையே. மறுபடியும் நீங்க அந்த குற்றச்சாட்டை வைக்கிறது என்ன அர்த்தம் இல்ல?
என்ன நிரூபிக்கப்படவில்லை என்று சொன்னால் வழக்கு நடக்கிறது, நிரூபிக்கப்படவில்லை. கீழ்கோட்டில் கீழ்கோட்டில் அடிபடும், மேல்கோட்டில் என்ன ஆகும் பார்ப்போம்.
இல்ல விடுதலை அவங்க விடுதலை வெளியே வந்துட்டாங்க.
இன்னும் வழக்கு முடியவில்லை.
ம்.
கீழ்கோர்ட்டில் அடிபட்டிருக்கிறது, இன்னும் பல பேர் பெரிய முதலைகளெல்லாம் இருக்கிறார்கள். ஆகவே கீழ்கோர்ட்டில் எல்லாம் நம்முடைய பொன்முடி கூட ஒரு கோர்ட்டில் விடுதலை பெற்று வந்து விட்டார், ரொம்ப யோக்கியர்.
ம்.
ஆகவே நீ எதற்காக இந்த நீட்டை நீ எமர்ஜென்சியில் போனது, எமர்ஜென்சியிலே நீ உள்ளே கிடந்தாய், ஊழலுக்காக உள்ளே கிடந்தாய், அடிபட்டீர்கள், மிதிப்பட்டீர்கள், எல்லாம் செய்தீர்கள். மறுபடியும் போய் இந்திரா காந்தியை சேர்ந்தீர்கள். சரி, நீங்கள் என்ன செய்திருந்தாலும் சரி, எங்களுடைய உரிமைகள் எல்லாம் எங்களிடம் தாருங்கள் கேட்க வேண்டுமாலே. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று சொன்னவர்கள் வடக்கே ஆட்சியினுடைய கடிவாளத்தை பிடிக்கின்றவர்களில் ஒருவனாக மாறிய பிறகு இப்போ தெற்கு தேய்கிறது கொள்கையை விட்டு விட்டார்கள். நாமும் சேர்ந்து வடக்குக்கும் கொள்ளையடிப்போம் என்ற கல் கருத்துக்கு வந்து விட்டார்கள். இந்த நாடு பெற வேண்டிய உரிமையை பெறவில்லை. நீ அங்கே போனால் எப்படி மாற வேண்டும்? கூட்டணியினுடைய தயவுக்கு எப்பொழுது காங்கிரஸ் வந்து விட்டதோ அப்பொழுது நம்முடைய உரிமைகளை ஒன்றாக கேட்க வேண்டுமா இல்லையா? எந்த உரிமையாவது நீ எப்பொழுதாவது கேட்டாய் என்று இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே சொல்.
இல்ல இப்ப இந்த முறை தேர்தல்ல காங்கிரஸே இறங்கி வந்துச்சுல்ல,
இல்லை, நான் கேட்பதற்கு பதில் சொல்லாமல் வேறு கேள்விக்கு போகக்கூடாது. சொல்லுங்கள். ஒரு உரிமையை இந்த கருணாநிதி காலம் பிற காலமெல்லாம் ஆவண ராஜா போன்றவர்களெல்லாம் மந்திரிகளாக எப்பொழுது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கப்பட்டது? எந்த உரிமை மீட்டெடுக்கப்பட்டது? கல்வி ஏன் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நீ கூட்டணியில் இருந்தபோது மீட்டெடுக்கப்படவில்லை?
ராஜமன்னார் குழு எல்லாம் போட்டது திமுக தானே.
ஏங்க இதெல்லாம் போட்டார்கள். வங்கதேசத்து முஸ்லிம் முஜிபுர் ரஹ்மான் என்று சொன்னார்கள், எங்கள் மாநிலத்தில் சுயாட்சி என்று சொன்னார்கள், இதெல்லாம் சொன்னார்கள்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணினார்கள்? ஆட்சிக்கு வந்தார்களே, கடிவாளத்தை சேர்ந்து பிடிப்பதற்கு வாய்ப்பு வந்தபோது இதில் எதை செய்தார்கள்?
ம்.
கேட்பது நீங்கள் வெறும் கேள்வியை ஒன்று மாற்றி ஒன்று கேட்டுக்கொண்டே போனால் புரியாது. உங்களுக்கு புரிகிறதா? Do I convince you?
ம்.
நீங்கள் அது ஒப்பும் நிலை ஏற்பட்டால் தான் என்னுடைய பேச்சுக்கு பயனுண்டு.
ம்.
நீ அதிகாரத்தில் இல்லாத போது முஜிபுர் ரஹ்மான் என்றாய், சுயாட்சி உரிமை என்றாய், கல்வியை கொண்டு போய்விட்டார்கள் என்றாய், உன்னை ஊழலுக்காக உள்ளே வைத்தேன் என்று காங்கிரஸ் சொன்னது, நீ நாங்கள் சுயாட்சிக்கு உடி உள்ளே போனோம் என்று நீ சொல்லிக் கொண்டாய். மீண்டும் அதே காங்கிரஸோடு சேர்ந்தாய். பல காலம் காங்கிரஸோடு ஆட்சியில் இருந்தாய், bjp யோடும் சேர்ந்தாய், அவனிடமும் மந்திரியாக இருந்தாய். முரசொலி மாறன் சாவது வரையிலும் ஒன்றரை ஆண்டுகள் மந்திரியாகவே இருந்து அவர் சுடுகாட்டுக்கு போகின்ற வரையிலும் மந்திரியாக இருந்தார். ஒரு பயனும் இல்லை. ஆனால் அந்த அதிகாரம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. காங்கிரஸில் சேர்ந்தாய், bjp யில் சேர்ந்தாய், மந்திரியாக இருந்தாய், அதிகாரத்தை அனுபவி எந்த அதிகாரத்தை மீட்டெடுத்தாய், எந்த சுயாட்சியை மீட்டெடுத்தாய்?
ம்.
அதற்கு பிறகு வடக்கு வாழ்கிறது கொள்கையை விட்டு விட்டீர்கள், தெற்கு தேய்கிறது என்ற கொள்கையை விட்டு விட்டீர்கள். ஏனென்றால் இப்பொழுது வடக்கையும் சுரண்டுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்துவிட்டது.
ம்.
ஆகவே மத்திய அரசாங்கத்திலே போய் மாநிலங்கள் சேருகின்ற காலம் வருகிற போது India will become a true federal setup என்று தான் நான் நினைத்தேன்.
ம்.
முதல் முதலாக நம்முடைய ஆட்கள் மத்திய அரசாங்கத்தில் பங்கு பெற்றார்கள், எம்ஜிஆர் ஆட்சியில் பங்கு பெற்றார்கள். அப்புறம் ஒரு உண்மையான ஃபெடரல் செட்டப்பாக கூட்டாட்சி தத்துவமாக மலரும். இப்பொழுதுதான் இந்தியா என்பது உண்மைத்தன்மையை அடையப் போகிறது. இதுவரையிலும் மைய அரசின் மூலம் ஒற்றை ஆட்சி முறையாக ஏறத்தாழ இருந்தது. ஏறத்தாழ ஒற்றை ஆட்சி முறையாக, சிலோன் மாதிரி இல்லை, ஏறத்தாழ ஒற்றை ஆட்சி முறையாக இருந்து பேருக்கு நமக்கு அதிகாரங்கள் இருந்தது போய் நம்முடைய சார்பில் அவர்கள் ஆள வேண்டிய கட்டம் வருகிற போது நம்முடைய உரிமைகளை மீட்டெடுத்து விடலாம் என்று நான் நினைத்தேன். போய் பணத்தை தான் மீட்டெடுத்து கொண்டு வந்தார்கள். வழக்குத்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஒன்றரை ஆண்டுகள் ஆவணராஜாவும் kanimozhi யும் சிறையில் இருந்தார்கள். சிதம்பரம் நூறு நாள் சிறையில் இருந்தார். நம்முடைய ஆட்கள் போனவர்களெல்லாம் ஒருவன் ஈழத்தமிழனுக்காக பேசவில்லை. போய் ராஜபக்சேயை வேறு பார்த்து விட்டு வந்தார் kanimozhi யும் திருமாவளவனும் டிஆர் பாலுவும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப, அதாவது அதிகாரம் ஒன்றுதான் நோக்கம் என்று நீங்கள் வந்துவிட்ட பிறகு நீங்கள் பேசுகிற கொள்கைகளெல்லாம் பொய்மைத்தன்மையுடையவை. இவற்றையெல்லாம் வெளிப்படுத்திய வைகோ இப்பொழுது அவர்களின் குரல் தான் என்னுடைய குரல் என்று சொன்ன பிறகு நான் சொல்லுகிறேன், எதற்கு தனி குடி?
ம்.
என்ன உங்களுக்கோ உங்கள் மகனுக்கோ இடம் இல்லாமலா போகும் இந்த திமுகவில்? இதே தப்பைத்தான் மபொசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் செய்தார். கருப்புக்கு மறுப்பு என்று மாநாடு நடத்திய ஒருவர் திமுகவோடு போய் அணைந்தார். அதோடு மபொசி ஒழிந்தார். வைகோவும் இந்த கருணாநிதியினுடைய ஆட்சியும் அவருடைய வாரிசு அரசியலையும் ஒழிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனி கட்சி நடத்தியவர், வெகுகாலம் தன்னந்தனியாக போராடியவர், உண்மையான போராளி, அதிலெல்லாம் ஒன்றும் மறுப்பில்லை. அவருடைய தமிழ் பற்றிலோ அவருடைய இனப்பற்றிலோ வேறு எதிலும் எனக்கு மறுப்பில்லை. உங்களுக்கு ஒழுங்காக அரசியல் உத்திகளை வகுக்க தெரிய என்றால் Strategic error. அது உங்களுடைய, அதை தவிர்க்க தெரியவில்லை என்றால் உங்கள் மகன் சின்னம் வாங்க வேண்டும் என்று அழுகிறார், ஆனால் நம்முடைய உரிமை அங்கே போய்விட்டது, அவர்களின் குரல் நம்முடைய குரலாக ஆகிவிட்ட பிறகு அப்புறம் தனி சின்னம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? You have lost your identity identity. உங்களுடைய அடையாளத்தை இழந்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் பேசுகின்ற பேச்சு முழுமையாக உங்களுடைய அடையாளத்தை இழக்க வைக்கிறது. அப்புறம் என்ன சின்னம்? சின்னத்தில் மட்டும் என்ன தனித்தன்மை? இன்னும் தனியாக வைத்து கொண்டு நீங்கள் செய்ய போவது என்ன? உங்களுக்காக ஸ்டாலின் சிந்திப்பார், உங்களுக்காக ஸ்டாலின் எல்லாவற்றையும் நடத்துவார், உங்களுக்காக ஸ்டாலின் செலவு செய்வார், உங்களுக்காக ஸ்டாலின் தன்னுடைய ஆட்களையெல்லாம் விட்டு ஓட்டு கேட்பார். என்ன உங்களிடம் போதிய ஆட்கள் இல்லை. இவ்வளவும் வந்த பிறகு அப்புறம் இனிமேல் என்ன நீங்கள் போ பேசுவதற்கு? அப்புறம் நீங்கள் எப்பொழுதாவது போராட்டம் நடத்துகிறீர்கள், மத்திய அரசாங்கத்தை வைத்து நடத்துகிறீர்கள். ஏனென்றால் தமிழ்நாடு தூய யோவானால் ஆளப்படுகிறது. செயின்ட் ஜான், நம்முடைய ஸ்டாலின் இருக்கிறார், அனதர் செயின்ட் ஜான் என்று நம்முடைய வைகோ நினைக்கிறார். ஆகவே தூய யோவானால் நடத்தப்படுகின்ற ஆட்சிக்கு எதிராக சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை. Let us fight against central government.